ஐயோ, கோவத்துல வர இருக்கா போலயே. எப்படி சமாதானப்படுத்துறது?
அங்க நின்னு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இந்த கிறுக்கி கோவத்துல இருக்காளே, இந்த லூசு பொண்ணை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
சரி என்னடி, நான் என்னடி லூஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன்? நீ தான் அப்படி இமேஜின் பண்ணிக்கிற. ஆமா, செம்ம அழகா இருக்க இந்த சேலையில. ஆஹ் இது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உனக்கு எடுத்து கொடுத்த பட்டு சாரி தானே, அதெல்லாம் கட்டியிருக்க.
ம், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஏய் ஏய் எடுத்து கொடுத்த எனக்கு தெரியாதா? சாரி, ஓகேவா? இனிமே கரெக்ட் டைம்ல வந்துருவேன்.
ஆ, இனிமேனா எப்போ சொல்லுங்க? இனிமே எப்போ வருவீங்க கரெக்ட் டைம்க்கு? சொன்ன நேரத்துக்கு எப்பவுமே வர மாட்டீங்க. என்ன இது கோலம் நீங்க? இனிமே எப்ப சட்டை மாத்தி வேஷ்டி கட்டி என்ன நீங்க வேட்டி சட்டை எடுத்துட்டு வரலையா? நீங்க மறந்துட்டீங்களா? சொல்ல தானே செஞ்சேன், காலையில வரும்போது எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி.
ஐயோ பொறுமையா இருடி, கோவப்படாத. அம்மா எல்லாம் பின்னாடி தான் இருக்காங்க. ஆமா, அங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க உன் பாட்டி கிட்ட. சிரிச்ச மாதிரி இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கதான் வருவாங்க.
ஆமா, சிரிச்ச மாதிரி இருப்பாங்க. இப்ப நலங்கு வைக்கும் போது எல்லாருமே கேட்பாங்க, வேட்டி சட்டை எங்க, வேட்டி சட்டை எங்கன்னு சொல்லிட்டு. ஏங்க இப்படி மறந்தீங்க? நான் சொல்ல தானே செஞ்சேன்.
சரி லூசை, மறந்துட்டு தான் வந்துட்டேன்.
நீங்க மறந்துட்டு வந்துட்டு என்ன லூசுன்னு சொல்றீங்களா? போங்க.
சின் லூசு பொண்டாட்டி, மறந்துட்டு தான் வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் அனுவோட அம்மா கூட்டிட்டு வந்தேன்ல, அப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு எங்க அம்மாவை கூட்டிட்டு வரும்போது எடுத்துட்டு வந்துட்டேன். போதுமா, போயிட்டு மாத்திட்டு வர வேண்டியதுதான். உனக்கு அந்த டேபிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஃபுட் எல்லாம் விப்பாங்கல்ல, அதுக்குள்ள நான் மாத்திட்டு வந்துருவேன். அனு,
ரகு இங்க கொஞ்சம் வாய. நீ நீ என்னல அதுக்குள்ள இன்னொரு சட்டையை மாத்திட்டு வந்து நின்னுட்டு இருக்க?
என்னுடைய பொண்டாட்டியோட கட்டளை அதான் நிறைவேற்ற வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஹம், இப்ப மச்சம் பாத்து கத்துக்கோங்க. அவன் பாருங்க, இதுக்கு முன்னாடி வேற சட்டை போட்டு இருந்தான், இப்ப வேற சட்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆமா, அவனும் சாரிக்கு ஏத்த மாதிரி மேட்சிங்கா போடணும்னு சொல்லி.
என்ன முத்துமாரி வந்த உடனே ரொமான்ஸா? ஐயோ ரகு, நீங்க வேற, எங்க வந்த உடனே திட்டு தான் வாங்கிட்டு இருக்கேன்.
பின்ன என்ன ரகு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் என்னைக்காச்சும் தானே நடக்கும். இந்த நேரத்துலயும் லேட்டா வந்தா எப்படி? இவர் தானே முதல்ல இருக்கணும் இங்க.
உம் கரெக்ட் தான், கரெக்ட் தான், நீ சொல்றது கரெக்ட் தான். என்ன ரகு, நீங்களும் புரிஞ்சுக்காம உங்களுக்கு இங்க என்ன வேலை இருந்துச்சு சொல்லுங்க? எனக்கா இந்த டெக்கரேஷன் பண்ண, அதுக்கப்புறம் தூங்கினேன், எந்தன ட்ரெஸ்ஸ மாத்தினேன், இதோ இன்னொரு ட்ரெஸ்ஸ மாத்திருக்கேன், அவ்வளவுதான் வேலை. உம் ஆனா எனக்கு அப்படியா, காலையில எந்தின உடனே மீட்டிங்கோட தான் ஸ்டார்ட் ஆகுச்சு. என்ன போட்டு உயிரை வாங்குறாங்க, இந்த மீட்டிங்கை மட்டும் அட்டன் பண்ணி முடியும்னு சொல்லிட்டு. அதை அட்டன் பண்ணி முடிக்கிறதுக்கே ஏழரை மணி ஆயிட்டு. அங்க இருந்து அனுவோட அம்மா ஃபோன் பண்ணிருந்தாங்க. அங்க போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணி வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு மறுபடியும் என்னோட வேட்டி சட்டையும் மறந்துட்டேன். அதுவும் எங்க அம்மா வீட்டுல இருக்கிறவங்க யாருக்குமே சொல்லல. அங்க போயிட்டு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே கையோட அப்படியே கூட்டிக்கிட்டு இதோ இப்பதான் வர ரகு. எனக்கு வேலை கரெக்டா இருக்குல்ல ரகு? ஆஹ் இதுவும் கரெக்டான லாஜிக்கா தான் இருக்கு.
ஏய் உன்னை போய் கூப்பிட்டேன் பாரு, எல்லாத்துக்கும் கரெக்டா இருக்கு கரெக்டா இருக்குன்னு. உன்னுடைய அனு அந்த ரூம்ல பக்கத்து ரூம்ல இருக்கா பாரு, போ. அவளை தேடி தானே வந்த.
ஏய் நானடி வந்தேன், முத்துமாரி இருக்கான்னு பாக்குறேன், இல்லன்னு வச்சுக்கோ மண்டையை புடிச்சு உடச்சு விட்டுருவேன்.
இங்க பாரு, என் புருஷன் முன்னாடி இந்த மாதிரிலாம் பேசாத, அவருக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோ. அதுக்கப்புறம் கோவம் வந்து உன்னை அடிச்சிட்டாருன்னா நான் பொறுப்பு இல்ல.
நான் எப்படி எப்படி சொன்னேன்?
ஓ, அப்ப சொல்ல மாட்டீங்க, என்ன அடிக்கலாம் யார் வேணாலும், அப்படிதானே?
சரி சரி கோவப்படாத. சரி முத்துமாரி, ஆல் the best. என்ன ரகு தண்ணியா விட்டுட்டு போறாங்கிற?
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க. இங்க பாருங்க, ரகுவே கிளம்பி ரெடி ஆயிட்டான்.
இல்ல எனக்கு புரியல, நானே கிளம்பி ரெடி ஆயிட்டேன்னா அப்ப இத்தனை நாளா நான் பிச்சைக்கார மாதிரியே இருந்தேன், இன்னைக்கு மட்டும் நான் ரெடியா இருக்கிறதுக்கு நீங்க தாண்டி இத்தனை நாளா பைத்தியக்காரி மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு சேலையை உடுத்துக்கிட்டு பொண்ணு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்களே எப்பவும் போலதான் இருக்கோம்.
யார் நீங்களா?
ஐயோ ரகு, நீங்க வேற இருக்கிற சண்டை பெருசாக்கிருவீங்க போல. தயவு செஞ்சு நீங்க போங்க, நானே சமாதானப்படுத்திக்கிறேன். சரி ஓகே, இதுக்கு மேல உங்க விருப்பம். ஏ லூசே, என் பொண்டாட்டி வந்தா சொல்லு.
ம், உன் பொண்டாட்டி என் தலையில தான் தூக்கி வச்சிருக்கேன், வந்தா சொல்றேன் போ.
ஏய் சிவே,
சிப்பே. பிரியா,
அட அட முத்துமாரி இங்கதான் நிக்கியா நீ? போயிட்டு வேட்டி சட்டையை மாத்தலையா நீ இன்னும்? போ போய் வேட்டி சட்டையை மாத்து.
நல்ல வேலைக்கு வந்தீங்க, சட்டையும் வெட்டியும் மாத்திட்டு வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் போயா.
ஏன் அனு நில்றி. சிவல எங்கெல்லாம் தேடுறது நீ உன்ன? கட்டின புருஷனை இவ்வளவு அலைய வைக்காதடி, அதுக்கப்புறம் சாமி குத்தமாயிரும் பாத்துக்கோ. ஆமா, அது என்ன பண்ணாலும் மாத்த முடியாது.
ஏங்க இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன எதுக்கு இப்ப தேடிக்கிட்டு இருக்கீங்க? அதான் கேட்க வேண்டியது கொடுக்க வேண்டியதெல்லாம் காலையிலே வாங்கிக்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன சும்மா சும்மாலாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இது நாலு பேர் வந்து போற இடமாயிட்டு, நம்மளுடைய சொந்த வீடா இப்ப இல்ல, புரிஞ்சுக்கோங்க, புரியுதா? இங்க வளகாப்பு நடக்க போகுது. உங்களுடைய சேட்டை வாழுத்தனத்தை எல்லாத்தையும் சுருட்டி கொஞ்ச நேரம் அலமாரியில எங்கேயாச்சும் வைங்க. ஆமா, ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்கீங்க. என்ன மனசுல நேத்து தான் கல்யாணம் ஆச்சுன்னு நினைப்பா உங்களுக்கு? ஷகு.
ஏய், நீ சொன்னாலும் சொல்லனாலும் எனக்கு எப்பவுமே என் பொண்டாட்டி புது பொண்டாட்டி தான். ஆமா, ஒரு வருஷம் ஆனாலும் சரி ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, நான் எப்பவுமே இப்படிதான் இருப்பேன். நீ வேணா நிமிஷத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கோ, ஆனா நான் மத்தவங்களுக்காண்டி மாத்திக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் லவ் பண்ணும் போது எப்படி உன் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தனோ அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கேன். நீ வேணா என்ன ரொம்ப அலைய வச்ச, அதே மாதிரி பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் ரொம்ப அலைய வைக்கிற. ஆமா, இங்க பாருடி, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சாமி குத்தமாயிரும் பாத்துக்கோ. ஆமா, அதுக்கெல்லாம் எங்க போனாலும் பரிகாரம் இல்ல. கடைசியா புருஷன் சொல்றத செஞ்சா மட்டும்தான் பரிகாரம். எப்படி வசதி?
ம் ஆமா ஆமா, சாருக்கு இப்பதானே கல்யாணம் இருக்கு, அதனாலதான் என்ன சுத்தி சுத்தி வராரு. ரொம்ப தான் போங்க.
அவ்வளவுதானா?
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க எனக்கு நல்லாவே தெரியும். என்ன என்னுடைய ட்ரெஸ்ல மேட்சிங்கா ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க, அதை நான் சொல்லணும் அப்படிதானே? வாய்ப்பே இல்ல. சின்ன எத்தனை வாட்டி கதற விட்டுருக்கீங்க. சின்னக்கி ட்ரெஸ்ஸை பத்தி ஒரு கமெண்ட் சொல்ல மாட்டேன். ஆ அவ்வளவுதான்.
அப்ப இந்த Dress?
என்ன Dress? Dress போட்டிருக்கீங்க, இத்தனை நாள் என்ன ட்ரெஸ் போடாம இருந்தீங்க?
ஏய் என்னடி சொல்ற, Dress போடாம இருந்தனா? அடி பாவி, இவ்ளோ நேரம் இந்த Dress நல்லா இல்ல மாத்துங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாத்திட்டு வந்து நிக்கிறேன். ரொம்ப பண்ற உன்ன தேவையில்லாததெல்லாம் இங்க நடக்கும் பாத்துக்கோ, அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
இது ஒண்ணும் நம்ம பெட்ரூம் இல்ல, இது ஹாலு, புரியுதா? தள்ளி போய் தூர நில்லுங்க.
இங்க பாருடி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த ட்ரெஸ்ல மாமா எப்படி இருக்குன்னு சொல்லிரு. இல்ல
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
சரி விடு, என்னுடைய மாமா பொண்ணு சாரு வந்திருக்கா, அவகிட்ட கேட்டா கூட கரெக்டா சொல்லுவான்னு நினைக்கிறேன்.
ஆ இப்ப என்ன சொன்னீங்க? ரகு ரகு வெயிட் பண்ணுங்க. ட்ரெஸ் அழகா தான் இருக்கு. நீங்க எங்க போறீங்க? நீங்க என்ன உங்க மாமா பொண்ணு கிட்ட போய் கேக்குறேன்றீங்க? நான் தானே உனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. இப்ப என்ன ரொம்ப ஓவரா பண்றீங்க? இங்க பாருங்க ரகு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? பொண்டாட்டி அலைய வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
யாரு நானாடி? நானும் அப்படி பண்ண, நீதான். ஹ, மாத்திட்டு வந்த உடனே சட்டைய பார்த்து ஜொல்லு வடிச்சதானே சொல்லு. சைட் அடிக்கல என்ன நீ? ஆ
ஆஹ் அது வந்து
அப்போ சைட் அடிச்சிருக்க, அப்போ ஓப்பனா சொல்லுடி என்ன மாதிரி. அதை விட்டுட்டு சட்டையெல்லாம் ஓகே தான், நல்லாவே இல்ல அப்படி இப்படிங்கிற. ஆ ப்ளூ கலர்லயே நான் அழகா தானே இருந்தேன்.
ஆமா அழகா தான் இருந்தீங்க. இல்லன்னு இப்ப யாரு சொன்னா?
அப்ப ஏன்டி இந்த சட்டையை மாத்த சொன்ன சொல்லுடி?
எனக்கு பேரா இருக்கணும்ல, அப்போ என்னுடைய புருஷன்னு தெரியணும்ல, அதனாலதான்.
ம் அப்போ சட்டை போட்டுட்டு வந்தா சொல்லணும் அழகா இருக்கீங்க அப்படின்னு, புரிஞ்சுதா? ஆ
சரிங்க சார், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க, போதுமா?
சொன்னா மட்டும் போதுமா?
ஆ அதான் பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப சொன்னா மட்டும் போதுமானுவீங்க, அதுக்கப்புறம் தர வேண்டியதை தானுவீங்க, இப்ப எனக்கு வந்தே ஆகணும்னுவீங்க, இல்லைன்னா நான் கொடுத்ததை திருப்பி குடுடின்னுவீங்க. அதுக்கப்புறம் அது எந்த எல்லைக்கு போகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். வழிய விடுங்க. கீழே போனா வேலை அதிகமா இருக்கு, ஆல்ரெடி ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணியாச்சு. விளையாடிக்கிட்டு இருக்காதீங்க ரகு. ஆமா
<laughs> சரி போ, வரேன்.
ம் வாங்க. என்னம்மா இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க அரண்டு போய்? என்னாச்சு? எதனா சாப்பிட்றதுக்கு வேணுமா? அப்ப எதனா எடுத்துட்டு வருவா?
ஏ தாய் கிழவி, அவ உன்னை பார்த்துதான் அரண்டு போய் உட்காந்துகிட்டு இருக்கா.
சின்ன பொண்ணே கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? வந்த இடத்துல தாய் கிழவி இந்த கிழவி அந்த கிழவின்னு சொல்லிட்டு அமைதி இருந்துரு சொல்லிட்டேன். ஆமா
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நம்ம நாலு முடி கூட என்னதான் சோறு சோறுன்னு தூக்குச்சட்டி எடுத்துக்கிட்டு அலைஞ்சா கூட இன்னைக்கு உன் மருமவளை பாக்குறதுக்கு விதவிதமா சோத்தை கட்டிக்கிட்டு தூக்குச்சட்டி எடுத்துட்டு வந்திருக்கா. ஆனா நீ வெறுங்கையதான் வீசிக்கிட்டு வந்திருக்கா.
ஆஹ் நீ சொத்தக்காரி தானே, அத்தை சொத்தன்னிக்கிட்டு நீ சொத்தக்காரி எடுத்துட்டு வர வேண்டியது தானே உன் மருமவளுக்கு.
அதெல்லாம் நான் ஒன்பதாவது மாசம் செய்யும் போது நல்ல சீரும் சிறப்பமா பண்ணுவேன் என் அண்ணன் பொண்ணுக்கு. நீங்க இப்பத்தி கதையை மட்டும் பேசுங்க. ஆமா, வயித்துல இருக்கிறது உங்க பேரன் தானே, நீங்க கிளவி ஆக போறீங்களா?
ஆமா நான் கிழவி ஆக போறேன், நீ குமரி ஆக போற, உனக்கும் பேர குழந்தைதான் வரும்.
ஆஹ் நான் சும்மா கட்டியே சொன்னேன் பேரன்னு சொல்லிட்டு, அதே புடியால நிக்கீங்க பேரன்னு சொல்லிக்கிட்டு.
சீச்சா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? செல்ல இவதான் மாசமா இருக்க பிள்ளைகிட்ட இப்படி சண்டைக்கு நிக்காதீங்கம்மா, அமைதியா இருங்கம்மா. பிரியா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? நேத்து ஏதோ வயிறு வலின்னு முத்துமாரி சொன்னா, இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையாம்மா? ஆ பரவாயில்ல அத்தை, இப்ப நல்லாதான் இருக்கு. ஆ சரிம்மா, வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடணும் என்ன? இப்ப சாப்பாடு எதனா தந்தாங்களா இல்ல போய் எடுத்துட்டு வரவா? இல்ல அத்தை பரவாயில்ல வேண்டாம். ஆ சரிம்மா. வளகாப்புக்கு நேரமாச்சுலா? ஆமா, கீழே அவங்க அத்தைலாம் எல்லாமே தட்டெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க போயிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்க, அப்படியே டேபிள் வச்சு முத்து மாதிரி வந்த உடனே அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு ஊத்திட்டு வளையல போட வேண்டியதுதான். ஆ சரி.
அத்தை இது சரியா இருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி தானே கட்டணும். ஆ முறுக்கி முறுக்கி தான் கட்டியிருக்கேன். கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க அத்தை ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் சபையில எடுத்துட்டு போய் வச்சதுக்கு அப்புறம் இது நொல்ல அது நொட்டேன்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஆமா நீங்க ஒரு வாட்டி பாத்துக்கோங்க. மருமவள எல்லாம் சரியா தான் மருமவள பண்ற, நீ ஏன் கவலைப்படுறா? கவலை இல்லாத இருந்தாலும் சொல்றேன், யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுல, அதனால.
பாட்டி.
என்னைய ரோசன் பசிச்சுட்டு உங்களுக்கு? தங்க பிள்ளைக்கு பசிச்சுட்டமா?
இல்ல பாட்டி.
அதானே உனக்கு பசிச்சாதான் இந்த ஊரே பத்திக்கிட்டு எரியுமே. பசின்றது ஒண்ணே நம்ம வாழ்க்கையிலே இல்லாம தான் போச்சு. என்ன ரோசன், பசியே நம்மளுக்கு இருக்காது. எப்ப சோறு கூட வேண்டாமே வேண்டாம். இதை வெளியே போயிட்டு பண்டை வாங்கி கொடு, ஆஹ் சூப்பர் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவான் ரோசன். என்ன ரோசன், அதுக்கப்புறமா இங்க வலிக்கு அங்க வலிக்கு அங்க குத்துது இங்க குத்துதுன்னு சொல்ல வேண்டியது. ராத்திரி ஃபுல்லா எழுப்பி எழுப்பி உங்களை தூங்குற பாவத்துக்கு நான் படுற அனுபவம் இருக்கே எம்மா. சரி உன்னை வளர்க்கறதும் நாலஞ்சு பன்னியை மேய்க்கிறதும் சமமாலாம் இருக்கு. அத்தை என்ன அத்தை பிள்ளைய போட்டு பன்னிலாம் சொல்லிக்கிட்டு? இங்க பாரு, பன்னி என்ன சாதாரணமா? அதுவும் ஒரு வகையான தெய்வத்துக்கு சமம் தான். ஆமா சென்னமோ உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சா என்ன சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. குழந்தை இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க நீங்க. ரோசன்மா என்னடி தங்கம் உங்களுக்கு வேணும்? என்ன தங்கம்?
ஆச்சி, இந்த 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 ரவுண்ட் இருக்குல்ல, இது எனக்கு தருவீங்களா நீங்க? நான் இப்படி கையில போட்டுக்கிறேன்.
ஆமால ஆமா, எல்லாத்தையும் கையில போட்டுக்கோ. கையில காதுல மூக்குலன்னு சொல்லிட்டு போட்டு திரி. ஆளை பாரு ஆளே, இது உனக்கு இல்ல பிரியாக்கு.
பிரியாக்கா? எனக்கு பிரியாக்கா மட்டும் தரீங்க, எனக்கு தர மாட்டீங்களா நீங்க? நீங்க எனக்கு தாங்க, பிரியா ஒண்ணும் சொல்லாது. ஆமா, பிரியா என்னோட ஃப்ரெண்டு தான், நீங்க தாங்க, நான் பிரியா கிட்ட சொல்லிக்கிறேன். ஆ
ஆமால எல்லாரும் உனக்கு ஃப்ரெண்டு. அனு அத்தை கிடையாது, பிரியாவும் அத்தை கிடையாது, உனக்கு எல்லாருமே ஃப்ரெண்டு தான் வந்துரும். ஆமா ஆளை பாரு, இருக்கிறவங்க எல்லாரையும் ஃப்ரெண்டு புடிச்சுக்கிட்டு ஆள கடைசியா அத்தை மாமான்ற உறவே மறந்து போய் தான் தெரிய போற நீ. ஐயோ அத்தை சும்மா இருங்க அத்தை, ஏன் அத்தை அவங்கிட்ட போயிட்டு வம்புக்கு நின்னுட்டு இருக்கீங்க?
அம்மா.
ஆ வாங்கம்மா வாங்க.
ஆ ஏற்கனவே நேரமாச்சுல, சாப்பாடுலாம் ரெடின்னா வளையல் போட்டு வளகாப்ப முடிச்சிடலாம். ஆமா, இன்னும் மணி பன்னெண்டு மணிக்கு மேல எங்கிருந்து இழுக்கிறதுக்கு? இது சரியான நேரம் தான், நல்ல நேரமா ஆரம்பிச்சிட்டு. என்ன சொல்றீங்க?
ஆ ஆமாம்மா வளையல் போட வேண்டியதுதான். வளையல் போடுறதுக்கு முன்னாடி வேப்பில வளையல் சுத்தணும்ல, அதான் மருமக சுத்திக்கிட்டு இருந்தா, வேற ஒண்ணும் இல்லை. வாங்க எல்லாரும் போய் போயிட்டு வளையல் போட்டுருவோம்.
ஆ சரி வாங்க. ஆச்சி நானும் வரட்டா? நீங்க வாங்கடி என் குட்டி பேராண்டி, நீங்க இல்லாமையா? ஆ சரி.
உன் பையன் எங்கம்மா? நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பானே. இதோ அங்க வெளியேதாம்மா இருக்கான். இந்த டேபிள் எல்லாம் எடுத்து முன்னாடி வைக்கணும்ல சாப்பாடு குடுக்கறதுக்கு, அதனாலதான் அவனை அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா மொத்தத்தையும் இழுத்து தள்ளி விட்டுருவான்.
ஆ சரி சரி.
ஒரு வழியா நல்லபடியா ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டுல.
ம் ஆமாங்க. சரி ஓகே, நான் உள்ள போறேன்.
என்னன்னு சொல்ற, உள்ள போறியா? ஆ நீ நலங்கு வைக்கலையா? போடி போய் வையி. எல்லாரும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு ஆ வைக்கிறாங்கல்ல, போடி.
இல்ல ரகு வேண்டாம், நான் நான் உள்ள போறேன் ரகு. எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்குது, நான் உள்ள போறேன்.
ஏ லூசு, இப்ப என்னடி ஆச்சு? யாராச்சும் எதனா சொன்னாங்களா உன்ன? உன்னை யாராச்சும் எதனா சொன்னாங்கன்னா என்கிட்ட சொல்லு, அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். ஆமா, எதனா சொன்னாங்களாடி உன்ன? நீ இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்ய தானே செஞ்ச. காலையிலேயே எழுந்து டெக்கரேஷன்ல இருந்து சாப்பாடு ரெடி பண்ணி இங்க எடுத்துட்டு வர இந்த அரேஞ்ச் பண்றதுல இருந்து எல்லாமே. இப்ப என்ன நடந்துச்சுன்னு நீ இப்படி இருக்க? போயிட்டு நலங்கு வையின்னு சொன்னேன்.
இல்ல ரகு, நான் வைக்கல, வேண்டாம்.
அனு அனு வா, நலங்கு வைப்போம் வா. நம்ம ரெண்டு பேர் தான் இன்னும் வைக்கல. ஆமா, அங்க நலங்கு வச்சு சாப்பாடு ஊட்டி விடுவோம் வா.
<laughs> இல்ல அத்தை, அது வந்து வேண்டாம் அத்தை, எனக்கு லைட்டா தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.
சின்னாச்சி, இந்த பிள்ளை நான் வைக்கலன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டு போதே, யாராச்சும் எதனா சொல்லியிருப்பாங்களோ? வந்து யாரும் பேசின மாதிரி தெரியலையே. அவங்க வீட்டு சைட்ல இருந்து தான் வந்திருக்காங்க, நம்ம வீட்டு சைட்ல இருந்து யாரும் வந்த மாதிரியும் இல்ல. யார் என்ன சொல்லிருப்பா? என்ன இந்த பிள்ளை இப்படி பண்ணுது? ரகு, நீ ஏதாச்சும் கோவப்பட்டியா அனு கிட்ட? ஏன் இவ இப்படி போறா, நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு?
நான் ஏமா கோவப்பட போறேன்? நான்லாம் எதுவுமே பண்ணலம்மா. இவ்வளவு நேரம் நல்லா தான் நின்னு பேசிக்கிட்டு இருந்தா. இப்பதான் நானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் வா நலங்கு வைப்போன்னு சொல்லிட்டு. நான் வைக்க வரல அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இவங்களாட்டம் போய்கிட்டு இருக்கா. சின்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. ஆமா, நீங்க ஏதாச்சும் எதனா சொன்னீங்களா? பாட்டி எதனா சொன்னாங்களா?
என்னையா ரகு நீ இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? பாட்டி எப்பவுமே அனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நானே எதனா சொன்னா கூட இப்படிலாம் சொல்லாத அப்படின்வாங்க. நேத்தே ஒரு வார்த்தை போல அனுக்கு குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டேன். நேத்து நைட்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அனு கிட்ட அந்த மாதிரிலாம் சொல்லாத, அவ வருத்தப்படுவா வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு. பாட்டியா உனக்கு அப்படி சொல்ல போறாங்க? நீ வேற. சின்னையா நீ ரகு பாட்டி கிட்ட போயிட்டு சொல்லிட்டு இருக்காது இந்த மாதிரி, அவங்க சங்கட போடுவாங்க. சின்ன ஆச்சுன்னு தெரியலையே, அவங்க ஃபேமிலி சைட்ல இருந்து தான் எல்லாரும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பயே இவன் மூஞ்சி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. நானும் சரி அவங்க சொந்தக்காரவங்க கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நானும் கண்டுக்காம போயிட்டேன். ஒருவேளை அவங்க ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்களோ? சின்ன ஏதுன்னு எனக்கு ஒண்ணுமே புடிபட மாட்டேங்குது ரகு.
எனக்கும் ஒண்ணும் புரியல. நான் போயிட்டு வரேன் இரு.
சிவன் வேற கோவமா போறான், எதனா சண்டை போட்டுட்டா என்ன பண்ண? ரேஷ்மா, ரேஷ்மா,
சின்ன
ரேஷ்மா, தம்பி ஆஹ் கோவமா போறான், அனுவை ஏதாச்சும் திட்டிட போறான். நீ போயிட்டு என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேள.
சின்னம்மா சொல்ற சின்னம்மா சொல்ற ஏதாச்சும் பிரச்சனையா? ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்களா? காலையில இருந்து நல்லா தானே இருந்தாங்க. அதுவும் இல்லாம ரகுரு ஏன் இவன்? எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடந்துச்சு சொல்லு.
எனக்கும் ஒண்ணும் தெரியலடி. நலங்கு எல்லாரும் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அனு நானும் வைக்காம இருந்தோம். சரி வாமா நலங்கு வச்சுட்டு போலான்னு கூப்பிடுறதுக்காண்டி வந்தேன். இல்லத்த நான் வைக்கல, நீங்க வைங்கன்னு சொல்லிட்டு அவ பாட்டுன்னு போயிட்டு இருக்கா. ரகு அதுக்கு கோவப்பட்டு பின்னாடியே போறான்.
ஏன் நலங்கு வச்சா என்னவா இவளுக்கு?
யாராச்சும் எதனா சொல்லியிருப்பாங்களா இருக்கும். பிள்ளை அழிஞ்சிட்டு நலங்கு வைக்கிறதுக்கு இவனி முன்னாடி போய் நிக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இவகிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பவுமே இவன் மூஞ்சி சரியில்லாம தான் இருந்துச்சு.
ஆனா
அப்ப அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே, என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்க வேண்டியதானே?
சில்லடி, அது அவங்க வீட்டு சொந்தக்காரங்க. நம்ம சொந்தக்காரங்கன்னா என்ன ஏதுன்னு நான் போய் கேட்டிருப்பேன். அவங்க வீட்டு சொந்தக்காரங்க தானே எல்லாரும் வந்திருக்காங்க வேன் பிடிச்சி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியா இருந்துகிட்டேன். ஆனா இப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பிள்ளை ஒரு மாதிரி தான் போகாது, எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு உன் தம்பிக்காரன் பின்னாடியே போயிருக்கான். ஏதாச்சும் சண்டை போட்டுருப்பாரான் எல்லாரும் இருக்கும் போது. அனுவோட அம்மா வேற வந்திருக்காங்க. ஏற்கனவே சண்டைனாலதான் இங்க இருந்து கூட்டிட்டு போனாங்க. நேத்து வர நான் குழந்தை இல்ல அனுக்கு அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப பாட்டி சொன்னாங்க, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு, சண்டை என்னால போட்டு அனுவோட அம்மா திரும்பி அணுவை கூட்டிட்டு போவாம சமாதானமா கூட்டிட்டு போனோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சண்டை வந்துடாம ரேஸ்மா.
நீ அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத, சண்டைலாம் வராது. நான் போயிட்டு என்னன்னு பாக்குறேன், சரியா?
ரேஸ்மா நானும் வரேன். நான் தனியா போறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் உன்னை கூப்பிட்டேன். வா.
சரி வா.
சின்ன பிள்ளையா ரகு நீங்க? சரி இப்படி கோவப்படுறீங்க என்கிட்ட? கோவப்பட மாட்டேன்னு தானே சொன்னீங்க, சும்மா சும்மா கோவப்படுறீங்க. இங்க பாருங்க ரகு, என்கிட்ட கோவப்படாதீங்க சொல்லிட்டேன்.
இங்க பாரு அனு, போலியா என்கிட்ட இந்த மாதிரி நடிக்காத. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. யாராச்சும் உன்னை எதுனா சொன்னாங்களா? இங்க பாரு, என்கிட்ட சொல்லுன்னு சொன்னேன். இந்த மாதிரி சும்மா சிரிச்ச மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எதுவும் மாறிட போதில்லை. எனக்கு எதுனாலும் தெரியும். என் அனுக்கு ஏதாச்சும் நடந்துச்சுனாலும் அது எனக்கு புரியும், தெரியும். சொல்லு, யார் என்ன சொன்னா? அம்மா ஏதாச்சும் சொன்னாங்களா? பாட்டி ஏதாச்சும் சொன்னாங்களா?
என்ன ரகு, அவங்களாம் எதுவும் சொல்லல.
அப்புறம் எதுக்கு நலங்கு வைக்க வரமாட்டேன்னு சொன்னேன்?
ஆஹ் அது வந்து நானாவே தான் சொன்னேன் ரகு. சரி ரகு இப்படி கோவப்படுறீங்க?
இங்க பாரு அனு, அடிச்சிருவேன் இதுக்கு மேல. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். ஏய், அழுகிறத நிறுத்துடி. என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன், பதில் சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கோ, இங்க நடக்கிறதே வேற.
ப்ளீஸ் ரகு, சத்தம் போடாதீங்க ரகு, வெளியே எல்லாரும் இருக்காங்க ரகு. சரி ரகு கத்துறீங்க, என்கிட்ட சண்டை போட மாட்டேன்னு தானே சொன்னீங்க, இப்ப ஏன் சண்டை போடுறீங்க?
இங்க பாரு அனு, என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன், வாயை திறந்து தயவு செஞ்சு சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கியேன், இங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். யாரையோ ஒருத்தவங்களை காப்பாத்துக்காண்டி நீ என்கிட்ட வாங்கிக்கிட்டிக்காத. யார் அது?
சொல்ல மாட்டேன்.
அப்போ நடந்திருக்கு. இப்ப நீயா சொல்றியே, இப்ப நான் ஸ்டேஜ்ல போயிட்டு ஏறி நின்னு கேட்கவா?
ரகு ரகு ப்ளீஸ் ரகு, ஏற்கனவே முத்துமாரி பிரியா வளகாப்பு ஃபிஃப்த் மந்த்ல சண்டையா சண்டை, இதுலயும் வேண்டாம் ரகு. அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்லாம அமைதியா இருந்தேன். இங்க பாருங்க ரகு, வேண்டாம் விடுங்க ரகு, யாரும் என்னை எதுவும் சொல்லல.
நீ தியாகி பட்டெல்லாம் ஒண்ணும் ஏத்துக்க வேண்டாம். தயவு செஞ்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன்.
நான் தான் சொல்றல.
என் மேல சத்தியம் இல்ல, உன் மேல சத்தியம். உன் மேல சத்தியம் பண்ணா நான் செய்வேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நீ கண்டி சொல்லலன்னு வச்சுக்கோ, சத்தியமா ஸ்டேஜ் மேல ஏறி கேட்பண்டி, பாத்துக்கோ. இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு.
அப்போ நான் சொல்றேன், நீங்க வெளியே போய் சண்டை போடக்கூடாது யாருக்கிட்டயும்.
அப்ப நடந்திருக்கு, அப்ப என்கிட்ட மறைக்கிற, தள்ளி வா.
ரகு ரகு ப்ளீஸ் ரகு, சண்டை வேண்டாம் ரகு.
சொல்லு.
அப்ப நீங்க யாருக்கிட்டயும் கேட்க கூடாது.
சரி, யார்கிட்டயும் கேட்கல, சொல்லு.
சத்தியமா
ஏ சொல்லுடி.
இல்ல, அது வந்து எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே முத்துமாரி வளகாப்புக்கு வந்திருந்தாங்க. வெளியே நின்னு எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு இப்பதான் குழந்தை அழிஞ்சிருக்கு, அதனால நீ வளையல போட்டு ஆசீர்வாதம் பண்ணா அவங்க குழந்தைக்கும் ஏதாச்சும் ஆயிரும், நீ அவங்க கிட்ட போகாத, அதான் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதான் நான் ஒதுங்கி இருந்துகிட்டேன், வேற எதுவும் இல்ல. நீங்க யாருக்கிட்டையும் கேட்க கூடாது.
யார் இந்த மாதிரி சொன்னா? தள்ளி வாடி, தள்ளி வான்னு சொன்னேன். அனு தள்ளி வா. யாராச்சும் முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருப்பியாடி?
ப்ளீஸ் ப்ளீஸ் ரகு, நீங்க கோவப்படுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாம இருந்தேன். இங்க பாருங்க, கோவப்படாதீங்க ரகு, ப்ளீஸ் ரகு, எனக்காண்டி ரகு, ப்ளீஸ் ரகு.
இங்க பாரு, எல்லாம் ஒரு அளவுக்கு தான். ஆமா சொல்லிட்டேன், தேவையில்லாம என்கிட்ட வாங்கிக்கிட்டிக்காத. யாரு என்ன எங்க இருக்காங்கன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும். அவங்க
அவங்க சொல்றது கரெக்ட் தானே. என்னோட ராசினாலதான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு. இல்லைன்னா நம்ம குழந்தை நம்மளை விட்டு போயிருக்காதுல்ல. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், அதனாலதான் அவங்க சொன்னாங்க.
மிண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுச்சா உனக்கு? ஆ மிண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன். நீ ஷோ உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. எல்லாத்துக்கும் காரணம் நீ சாப்பிட்ட மெடிசன், அதுக்கு மூல காரணம் என் பாட்டி, புரிஞ்சுக்கோ. நீ இல்ல. இந்த மாதிரி யாராச்சும் முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க வாயை ஃபர்ஸ்ட் மூடணும். நம்ம பேசி பேசாம அமைதியா இருந்தோம்னு வச்சுக்கோ, நம்மள மட்டும் இல்ல, நம்மள சுத்தி இதே மாதிரி எத்தனையோ பேரை அவங்க கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளாச்சும் முதல்ல அவங்க கிட்ட மூஞ்சி கடிச்ச மாதிரி சே பேசணும்.
சரி, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி பேச சொல்றேன். இப்போதைக்கு நீங்க பேச வேண்டாம் எனக்காண்டி. ப்ளீஸ் ரகு, ப்ளீஸ்.
ஷாண்டி இப்படி இருக்க? ஷோ
ரகு, நான் ஒண்ணு கேட்டா நீங்க கோவப்பட மாட்டீங்களே?
நான் கோவம்லாம் பட மாட்டேன்டி. எனக்கு கோவமே நீ அவங்க கிட்ட பேசாம வந்தது தாண்டி கோவமே. ஷாண்டி இப்படி பண்ற? யாராச்சும் இந்த மாதிரி உன்னை காயப்படுத்தினாலும் கோவப்படுறி, உனக்கு புரியுதே இல்லையா? ஷேன் கிட்ட மட்டும் பிடிவாதமா பேச தெரியுது, கோவப்பட தெரியுது இல்ல, மத்தவங்க கிட்ட எல்லாம் ஏன்டி அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிற? யார் என்ன பேசினாலும் அமைதியா வந்துருவியா? இன்னைக்கு உன்னை பேசினவங்க நாளைக்கு உன்ன மாதிரி வேற ஒருத்தவங்களை போயிட்டு காயப்படுத்துவாங்க. அது நடக்க கூடாதுன்னா நீ போயிட்டு அவங்கள பேசிதான் ஆகணும். ஆமா, இது இதுக்கும் ராசிக்கும் எந்த சம்மந்தம் இல்லடி. இது வேற, அது வேற. குழந்தை நம்ம லைஃப்ல முக்கியம் தான், அதுக்குன்னு சொல்லி குழந்தை மட்டும் முக்கியம் இல்லடி அனு. ஷோ எனக்கு தலை வலிக்குது அனு.
ப்ளீஸ் ரகு, கோவப்படாதீங்க ரகு.
உன்கிட்ட என்னால கோவமும் பட முடியல அனு. ஷோ ஏன்டி இப்படி இருக்க? சரி அழுகாத, நான் இருக்கேன், நான் இருக்கேன் உனக்கு எப்பவுமே. சரியா? அழுகாத.